இந்தியா வர்சஸ் வங்கதேசம் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கிட்டத்தட்ட வெற்றியை உறுதி செஞ்சுட்டாங்க. ஸோ இந்திய அணி கண்டிப்பாக இந்த போட்டியை வந்து டிரா தான் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மூணு நாள் மழையிலேயே முடிஞ்சு போச்சு. கடைசி ரெண்டு நாளை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்த நிலையில் இந்திய அணி எங்களால் இந்த ரெண்டு நாளை வச்சு வின் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய பவுலிங்கில் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸு தற்பொழுது வங்கதேசம் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பவுலிங் இந்தியா வந்து தரமாக போட்டுட்டு இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு ரன் லீடில் வந்து இப்போ வங்கதேசம் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக ஆல்மோஸ்ட்ல வந்து ஆல் அவுட் ஆகிறதுக்கான ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. தொண்ணூற்றி நாலு ரனுக்கு ஏழு விக்கெட்ல வந்து இப்போ இருக்காங்க. ரவீந்திர ஜடேஜா சும்மா தாறுமாறா பவுலிங் போட்டுட்டு வந்துட்டு இருக்காருங்க. அஸ்வின் மூணு விக்கெட் எடுத்திருக்காரு, ரவீந்திர ஜடேஜா மூணு விக்கெட் எடுத்திருக்காங்க, அக்ஷி ஆகாஷ் தீப் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அப்படி மிஞ்சி மிஞ்சி போனா இந்திய அணிக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ரன் வந்து டார்கெட் கொடுக்க போறாங்க. ஸோ அந்த அறுபது எழுபது ரனுக்கு ஒரு நாலஞ்சு ஓவர் இருந்தாவே போதும், இந்திய அணி வின் பண்ணிடுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட வெற்றியை உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய அணி இந்த வெற்றியின் மூலம் உலக டெஸ்ட் கோப்பை சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி மோஸ்ட்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து அடுத்து வரக்கூடிய இரண்டு சீரீஸில் வந்து இந்திய அணி ஒரு எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் ஃப்ரீயாக விளாடலாம். ஏன்னா நியூசிலாந்து கிட்ட மூணு டி டெஸ்ட் போட்டி இருக்குது, அதே மாதிரி ஆஸ்திரேலியா கிட்ட அஞ்சு டெஸ்ட் போட்டி இருக்குது. ஸோ இந்த அஞ்சு டெஸ்ட் போட்டி, இந்த மூணு டெஸ்ட் போட்டி, மொத்தம் எட்டு மேட்ச் இருக்குது. இந்த எட்டு மேட்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மேட்ச் வின் பண்ணாவே போதும், இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு டாப்பில் வந்து ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க. அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்திய அணி இன்று வங்கதேசத்தை பொட்டலம் கட்டி வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. ரெண்டு டெஸ்ட்டுமே இந்திய அணி வெளில போ வெளில வின் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட வெற்றி பக்கத்தில் வந்துடுச்சு, உறுதியாகிடுச்சு. இன்னும் மூணு விக்கெட் தான் இருக்குது. மூணு விக்கெட் ஆன உடனே இந்திய அணி களத்துக்கு வர போகிறாங்க. நான்காவது இன்னிங்ஸ் ஆட போகிறாங்க, தாறுமாறு அடிக்க போகிறாங்க, வங்கதேசத்தை ஓட விட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட இந்திய அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலுமே முடிச்சுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பதினெட்டாவது முறையாக ஹோம் சீசனில் சீரீஸை வின் பண்ண போறாங்க. எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு உலக சாதனைன்னு கூட இந்திய அணியின் வெற்றி குறித்தும் இந்திய அணி இறுதிப் போட்டி செல்வதில் எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாம உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு போக போறாங்க. ஸோ மூன்றாவது முறையாக இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு போகுமா அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புல இருக்கு. நம்ம பார்க்கலாம் மக்களே. இந்திய அணியின் வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? பதினெட்டாவது முறையாக ஓம் தொடர்களில் வென்று சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.